தளபதியோட கட்சி மாநாடு எப்ப நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு கன்ஃபார்மான அப்டேட் பாத்தீங்கன்னா நமக்கு பிரத்யேகமா கிடைச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். இப்ப எல்லாருமே தளபதியோட கட்சியில ஒரு எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்க ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா கட்சியோட முதல் மாநாடு பத்தின ஒரு அப்டேட் தான். சோ இந்த மாநாடு தளபதியோட பிறந்த நாளான ஜூன் 22ஆம் தேதியே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே நியூஸ் பரவ ஆரம்பிச்சது. ஆனா தளபதியோட கட்சிக்கு இன்னும் தேர்தல் ஆணையம் அப்ரூவல் கொடுக்காம இருக்காங்க. இதனாலேயே மாநாடு பத்தி இப்ப பேச வேணாம், அப்ரூவல் கிடைக்கட்டும் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தளபதி சொல்லிட்டாராம். ஆனா போன வாரம் இந்திய தேர்தல் ஆணையத்தில இருந்து ஒரு அப்டேட் கொடுத்தாங்க. என்ன அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தோட விண்ணப்பத்தை நாங்க ஏத்துக்கிட்டோம், சோ கூடிய சீக்கிரத்துல நாங்க அறிவிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதுக்கிடையில கட்சி மாநாடு எந்த ஊர்ல நடக்க போகுது அப்படின்ட்டு தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, மாநாடு நடத்துறதுக்காக நாங்க இடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், தேர்வு செஞ்சதுக்கு அப்புறம் நாங்க அறிவிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. கட்சி மாநாடுகளுக்கு மதுரை ராசியான ஊரு, சோ அந்த ஊர்ல உங்களோட மாநாடு நடக்குமா அப்படின்ட்டு செய்தியாளர்கள் கேட்கும்போது அதான் நீங்களே ராசியான ஊருன்னு சொல்லிட்டீங்களே, கூடிய சீக்கிரத்துல அறிவிப்பு வரும் அப்படிங்கிற மாதிரி புஸ்ஸி ஆனந்த் பாத்தீங்கன்னா சொல்லியிருந்தாரு. சோ அவரு சொல்றதை வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிருக்கு மதுரையில தான் மாநாடு நடக்க போகுது அப்படின்ட்டு. இப்படிப்பட்ட நிலைமையில இன்னொரு முக்கியமான அப்டேட் நமக்கு பிரத்யேகமா கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா கட்சியோட மாநாடு எப்ப நடக்கும் அப்படிங்கிற ஒரு அப்டேட் தான். ஆமா நண்பா, செப்டம்பர் மாதம் கட்சியோட மாநாட்டை நடத்துறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்களாம். இது வந்து 100% கன்ஃபார்மான ஒரு அப்டேட் தான். எதுக்கு செப்டம்பர் மாசத்தை செலக்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறதுக்கும் ஒரு ரீசன் பாத்தீங்கன்னா சொல்லப்படுது. செப்டம்பர் 5ஆம் தேதி கோட் படம் ரிலீஸ் ஆகுது. சோ இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் மாநாடு நடத்துறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. படம் ரிலீஸுக்கு முன்னாடியே மாநாடு நடத்துனாங்க அப்படின்னா படம் ரிலீஸ் ஆகிறதுல ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதுனால கோட் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் செப்டம்பர் கடைசியில மாநாட்டை நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்களாம். எது எப்படியோ வரலாறு காணாத ஒரு அரசியல் மாநாடு கூடிய சீக்கிரத்துல நடக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.